15 வருஷமா டீ குடிக்கிறேன்னா
ஒரு நாளைக்கு குறைஞ்சபட்சம் ஒரு 10 டீயாவது குடிப்பேன்.
ஏ ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம்.
வணக்கம். வாங்க சொல்லுங்க.
டீ வந்து குடிச்சிட்டு இருக்கீங்க.
ஆமா
ஸோ இது வந்து ஒரு டீ சம்மந்தப்பட்ட வீடியோ இது.
ரைட்டு, சொல்லுங்க.
உங்களுக்கு டீ பிடிக்குமா?
யாரை பார்த்து அந்த கேள்வி கேட்டீங்க டீ பிடிக்குமான்னு?
ஏங்க?
ஏங்க டீ தாங்க என் உயிரை.
ஏன்டா பச்சை போய் பேசுற?
சரி, அதுக்கு எதுக்கு சட்டையெல்லாம் பிடிக்கிறீங்க?
அப்புறம் ஏங்க டீ பிடிக்குமான்னு கேக்குறீங்க? ஏங்க இவர் என்னமா மைக்க தூக்கி வந்துட்டாரு டீ பிடிக்குமான்னு கேட்கறதுக்காக. இங்க வந்து கேட்டு பாருங்க, நான் ஒரு நாளைக்கு எவ்வளவு டீ குடிப்பேன்னு
மேடம், இது ஆக்ஷன். இவனோட நடவடிக்கை வெளியில விட்டு பாருங்க, நல்லா சிரிக்கிறான் பாருங்க.
வந்து கேக்குறீங்க. என்கிட்ட வந்து டீ குடிப்பேன்னு கேக்குறீங்க.
சாப்பாடு இல்லைன்னு சொன்னாலும் இருந்துரும், பட்டினியாக இருந்தாலும் இருந்துருவேன். டீ இல்லாமல் இருக்க முடியாது இல்லையா?
அப்புறம் நைட்டில் ஒன்று குடிப்பீங்களா?
நைட்லலாம் போக மாட்டேன்.
நைட்லலாம் டீ குடிக்க மாட்டீங்க.
நைட்டில் அதோட அந்த 7 மணியோட முடிச்சிடுறேன்.
அமைதி, ஒரு நிம்மதி கிடைக்கும். ஃபீல்.
சுறுசுறுப்பாக இருக்கும். 1 ஹவருக்கு ஒரு டீ.
1 ஹவருக்கு ஒரு டீ.
மூளை கொஞ்சம் சேஞ்ச் ஆச்சுன்னா.
ஏய் ஒரே நிமிஷம் வாங்க, ஒரே நிமிஷம். ஏன் டென்ஷனாக வரீங்க? ஏன் டென்ஷனாக வரீங்க? சரி, எப்போத்துலேருந்து வந்து டீ குடிச்சுன்னு இருக்கீங்க?
ஏன் சும்மா சும்மா இந்த கேள்வி கேட்டுக்காதீங்க என்கிட்ட வந்து.
நான் ப்ரோ ஒரு அளவுக்கு தான் ப்ரோ எல்லாமே. சும்மா சும்மாலாம் நோண்ட கூடாது ப்ரோ.
சும்மா போங்க, சும்மா சும்மா இந்த கேள்வி என்கிட்ட கேட்டுக்கிறீங்க.
ஃப்ரெண்ட்ஸ், இங்க வந்து பார்த்தீங்கன்னா இவர் வந்து நம்ம நண்பர் தான். இப்போ என்ன ஓவரே இந்த டீ குடிச்சுட்டு ஓவர் பெர்ஃபார்மன்ஸ். கேட்குற கேள்வி முதல்ல பதில் சொல்லுங்க.
சும்மா வந்து எப்ப பார்த்தாலும் டீ குடிச்சு டீ குடிச்சு கேக்குறீங்க.
சரி, பதில் சொல்லுங்க, பதில் சொல்லுங்க. சரி,
என்ன பதில் சொல்ல சொல்றீங்க?
டீ வந்து எப்போதுலேருந்து குடிக்கிறீங்க?
பயப்பிடிச்சிட்டான். எல்லாம் டெக்னாலஜி.
ஏங்க டீ வந்து நான் பிறந்த வந்து குடிக்கிறேங்க.
அது மட்டும் சொல்லுங்க, அது மட்டும் சொல்லுங்க, அது மட்டும் சொல்லுங்க.
பால டீ தாங்க அதிகமாக குடிச்சிக்கிறேன்.
பாலோட டீ தான்.
டீ தாங்க அதிகமாக குடிச்சிக்கிறேன் நான். என்ன வந்து அந்த கேள்வி கேட்குறீங்க? இங்க இருந்து எல்லாரும் கேளுங்க, டீ ஒரு நாளைக்கு எத்தனை டீ குடிப்பேன்?
சரி, எதனால டீ குடிக்கிறீங்க?
எனக்கு வந்து நல்ல உடம்பு ஹெல்த்தா இருக்கணும், ஒரு நல்ல ஒரு ஆரோக்கியமா இருக்கணும், டீ குடிச்சு ஆரோக்கியமா இருக்கணும், நல்லா ஏதோ சாதிக்கணும்னு ஆசைப்படுறேன்.
டீ குடிச்சா ஹெல்த்தா இருக்கு.
அதனால இந்த டீ எல்லாம் குடிச்சா ரொம்ப புத்துணர்ச்சியா இருக்குது.
டீ வந்து உங்களுக்கு எவ்வளோ பிடிக்கும்?
ஏங்க இந்த கேள்வியெல்லாம் என்கிட்ட கேட்காதீங்க. ஆமா, சும்மா இந்த கேள்வி என்கிட்ட கேட்காதீங்க, வேற எதாவது கேளுங்க.
கேட்கிற கேள்விக்கு மட்டும்தான் பதிலு.
சரி, ஒரு நாளைக்கு எத்தனை டீ வந்து குடிக்கிறீங்க?
ஒரு நாள் கணக்கே இல்லைங்க, நான் குடி அவ்வளோ டீ குடிக்கிறேங்க.
ம்,
விட்டா டீ கடையிலேயே கிடப்பேங்க, அந்த மாதிரி டீ குடிப்பேங்க நான்.
அப்படியா? சரி, எந்தெந்த சமயங்கள்ல வந்து நீங்க டீ குடிப்பீங்க? எந்த மாதிரி சமயத்துல?
எப்பவுமே ஜாலியாக இருந்தாலும் குடிப்பேன். சரி, சிந்திக்கும் போது நல்லா ஏதாவது நினைக்கும் போது குடிப்பேன்.
ஆ
இதெல்லாம் குடித்தா எனக்கு வந்து கொஞ்சம் ஃப்ரீ கிடைக்குது.
ஆ
நல்லா திங்க் பண்ணுறேன், நல்லா இருக்குது. எனக்கு டீ குடிக்கிறது நல்ல ஒரு மகிழ்ச்சியாக இருக்குது டீ குடிக்கிறது.
சரி, நான் இப்போ வந்து உங்களுக்கு ஒரு 1000 ரூபா தரேன், ஒரு நாள் ஃபுல்லாக டீ குடிக்காம இருக்கணும் அப்படின்னு சொன்னா இருக்கு.
நான் 10,000 தரேன், 10 டீ வாங்கி கொடுங்க.
10,000 ரூபா எனக்கு தரீங்க?
நான் தரேன், 10 டீ வாங்கி கொடுங்க. எனக்கு 1000 ரூபா முக்கியம் கிடையாது, எனக்கு டீ தான் முக்கியம்.
சரி, உங்களை மாதிரி டீ குடிக்க பிரியர்களுக்கு வந்து என்ன சொல்ல விரும்புறீங்க?
நான் டீ குடிக்கிறீங்களா சார்? நான் எவ்வளோ சொல்ல விருப்பப்படுறேன்.
ம்
டீ குடிக்கிறது வந்து நம்ம உலகத்துக்கும் சரி நம்ம நாட்டுக்கும் சரி ரொம்ப முக்கியமான சார் டீயே.
ஆ ஆ அப்படியா?
ஆமாம், ரொம்ப முக்கியமானது.
ஆ
நம்ம ஏதோ சாதிக்கணும் ஆசைப்பட்டா டீ குடிக்கணும்.
ஆ
நல்லா ஒரு நமக்கு நல்ல ஒரு திங்கிங்லாம் நிறையா வரும். இந்த மாதிரிலாம் நிறையா இருக்குது டீயில். டீ நல்லா குடிங்க சார், அது நல்லா குடிங்க.
நீங்க என்னென்ன சாதிச்சிருக்கீங்க?
நான் வந்து நிறையா சாதிச்சேன் சார். டீ குடிக்கணும்னு நல்லா டீ குடிச்சோன்னு நல்லா நிறையா விஷயம்லாம் சாதிச்சிருக்கேன் நான்.
ஆ
இது என்ன பிரமாதம்? இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு.
இப்போ பொருளாதார உயர்த்துக்கிறேன் சார். இந்த டீ கடை கூட வந்து நான் அப்பப்போ டீக்கு நிறையா குடிக்கிறேன். அவரும் கொஞ்சம் நல்லா மேல் மேலும் முன்னேறாரு.
ஓ, நீங்க டீ குடிக்கிறதுனால அவர் முன்னேறாரு.
அப்படி கிடையாது, நானும் கிடையாது, எல்லாருமே மக்கள் எல்லாம் சேர்ந்து தான் குடிக்கிறாங்க டீயை.
ஓகே ஓகே,
ஆமாம், ஆனால் நான் நிறையா டீ குடிக்கிறேன், என்னால் அவர் நல்லாவே முன்னேறாரு.
அப்படியா?
ஆமாம், எல்லாம் என்னால் நல்லாவே முன்னேறாரு.
சரி, ஓகே ஓகே, டீ குடிங்க, ஆறி போச்சுன்னு நினைக்கிறேன்.
ஆமாம், அதில் நான் சந்தோஷப்பட்டுக்கிறேன் நான். ஆமாம்.
ஃப்ரெண்ட்ஸ் பார்த்துருப்பீங்க, இங்கே வந்து நிறைய வந்து டீ பிரியர்களை வந்து நிறையா கேட்டோம், எதுக்காக டீ குடிக்கிறாங்க. ஏன்னா எனக்கு ஒரு டவுட் இருந்தது. ஏன்னா எனக்கும் வந்து டீ வந்து ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஸோ ஒரு நாளைக்கு ஆக்சுவலாக எத்தனை டீ தான் குடிக்கிறாங்கன்ட்டு. ஏன்னா நான் வந்து ஒரு 4 டீ குடிக்கிறேன். மற்றவங்களாம் வந்து எத்தனை டீ தான் குடிக்கிறாங்க, எந்த மாதிரி சமயத்துலலாம் வந்து டீ குடிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து இந்த வீடியோ பண்ணணும்னு நினச்சேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிதா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கமெண்ட்டில் தெரிவிங்க. ஸோ மீண்டும் ஒரு சூப்பரான ஒரு வீடியோவில் வந்து உங்களை மீட் பண்ணுறோம் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.